உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியனின் வீடு என்றைக்குமே ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதாக. ஆண்டவர் இந்த வீடை எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு கிருபையில வழி நடத்துவாரு. நீங்களும் தொடர்ந்து குடும்பமா இந்த வீட்டுல செபிக்கணும். இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு அம்மா மாருங்க, அக்கா மாருங்க, என்னுடைய அன்பு தம்பி தங்கை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வீட்டுல வாழ்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து உங்களுடைய தலையை நிமிர செய்திருக்கிறார். உங்களை பாருங்க, எத்தனை இடத்துல நீங்க தலை குனிஞ்சிருப்பீங்க. குடும்பத்துல குனிஞ்சிருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட குனிஞ்சிருக்கலாம், உறவுங்க கிட்ட நீங்க குனிஞ்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த நிமிஷம் பாருங்க, இந்த இடத்துல ஜெயமா இல்லை, ஆனா அம்மா வந்து அவங்களோட நான் ஜெபித்து இருக்கிறேன், அவங்க என்னோட ஜெபம் பண்ணியிருப்பாங்க. கர்த்தர் மேல ஒரு பயமா இருக்கும். ஆனா என்கிட்ட ஜெபிப்பாங்க. என் பிள்ளைங்க வெளியில இருக்கிறாங்க, வேலையில இருக்கிறாங்க, ஆர்மியில இருக்காங்க, பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும் என்கிட்ட எத்தனை தடவை அம்மா சொல்லியிருக்கிறாங்க, என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. ஆனா அந்த ஜெபம் ஆசீர்வாதம் தான் யாருக்கு கொடுத்தாருங்க? பிள்ளைகளுக்கு கொடுத்தாரு. அப்போ பெற்ற தாய் தகப்பன் நம்ம ஜெபிக்கிற ஜெபம் பிள்ளைகளுக்கு கொடுப்பார். அப்போ இந்த வீடு எப்படியா இருக்கும்னா ஆசீர்வாதமா இருக்கும். அதான் வேதம் சொல்லப்பட்டு 128ஆம் சங்கீதத்துல மனைவிகள் கனித்தரும் திராட்சை செடியை போல இருப்பார்கள், பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல உங்களை சுற்றி அமர்ந்து ஆசீர்வாதமா இருக்கிறதை பெற்ற தாய் தகப்பன் பார்க்கக்கூடியதுக்கு ஒரே ஒன்று நம்ம செய்ய வேண்டியது, கர்த்தரை நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க, மறக்க கூடாது. அவரை நினைக்கணும், அவரோடு வாழணும். ஏசப்பாவுடைய ஜெபத்துல நம்ம தரித்திருக்கணும். கர்த்தர் கொடுத்த எல்லாத்துக்குமே முதலாவது நம்ம நன்றி சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மளை இன்னும் உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். கர்த்தாவே, இந்த வீடை கொடுத்தீங்க ஏசப்பா. இந்த வீட்டுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், இந்த வீட்டுக்கு எவ்வளோ தடைகள் ஆண்டவரே, எவ்வளோ எதிர்ப்புகள், இது எப்படியோ இருந்தது. ஆனா உங்களுடைய கிருபை என்னை தாங்கினது, உங்க கிருபை என்னை ஆசீர்வதித்தது. என்கிட்ட எல்லாமே இருக்கலாம், ஆனா உங்க கிருபை இல்லைன்னா என்னால எதுவுமே செய்ய முடியாதப்பா. அந்த கிருபையை நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாம் எல்லோருமே வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லலாமா?
ஆண்டவரே, ராஜா, சோத்திரம் ஏசப்பா.
அந்த ஸ்தோத்திர பலி. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. தெரியுதுங்க, ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி இயேசுவே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ராஜா, சோத்திரம் ஏசப்பா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. Thank you Father, thank you Lord, thank you Lord.
Thank you Jesus, hallelujah.
ஆண்டவரே, இந்த வீடை கொடுத்ததற்காய் நன்றி அப்பா.
Thank you, thank you, thank you Master, we praise you Jesus அப்பா.
இந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
Hallelujah, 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 hallelujah. சோத்திரம் ராஜா, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா.
எங்களவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே ராஜா. இதோ அப்பா, இந்த வீட்டை முழுமையா ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய அடியனுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே ராஜா. உம்முடைய பிள்ளைகள் வீடு ஆசீர்வதிக்கப்படட்டும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே ராஜா. ஆண்டவரே, இயேசுவின் விலையேற பெற்ற ரத்தத்தை இந்த வீடை சுற்றிலும் உம்முடைய வார்த்தையினால் நாங்கள் தெளிக்கிறோம் கர்த்தாவே ராஜா ஆண்டவரே. ஆசீர்வாதம் பெருகட்டும் ஆண்டவரே. இந்த வீட்டுல நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஜெபங்கள் வளரட்டும் ஆண்டவரே. வேத வசனம் உம்முடைய வார்த்தைகள் கேட்கப்படட்டும். கொடுத்திருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் வளரட்டும். நல்ல படிப்ப ஞானத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக ராஜா ஆண்டவரே. சப்பா புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள் என்று வேதம் சொன்னது போல அன்பு ஜோஸ்பின் ஆண்டவரே இந்த வீடை கட்டி முடிக்க, இந்த வீடை பாதுகாத்துக் கொள்ள உம்முடைய கிருபை அன்பு மகளை தாங்கட்டும் ஆண்டவரே ராஜா. அன்பு மகனுக்காக செபிக்கிற ஆண்டவரே அப்பா, செய்கிற ஊழியத்தை ஆண்டவரே, செய்கிற வேலையை ஆசீர்வதிங்க ராஜா ஆண்டவரே. இந்த வீட்டிற்காக பிரயாசப்படுகிற எல்லா நன்மையும் தொடரட்டும் ஆண்டவரே ராஜா. இங்க வந்திருக்கிற சிறியவர்கள், பெரியவர்கள், அன்பு சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெரியவர்கள் எல்லாரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் சப்பா. எல்லாருமே ஆசீர்வதிங்க ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே, எல்லாருக்குமே இந்த நாள் ஒரு விசேஷமான ஒரு கிருபையா இருக்கட்டும் ஆண்டவரே. இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே, இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வீட்டை மீண்டும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் சப்பா. ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. எல்லா தீங்கிலிருந்து விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. எண்ணெயும் மாவும் ஆண்டவரே, ஆசீர்வாதங்கள், செல்வாக்குகள், ஐஸ்வர்யம் இந்த வீட்டிற்கு குறையில்லாதபடி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே ராஜா. நன்றாய் வாழ்ந்து இந்த இடத்துல உம்முடைய ஜெபத்தையும் வேத வார்த்தைகள் எப்பொழுதும் தொனிக்கட்டும் ஆண்டவரே ராஜா. அப்படியா நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த Jesus with you prayer house மூலியமாய் அப்பா சபையை நடத்திட்டு வந்து இன்று அப்பா இந்த கூடாரத்தை திறப்பதற்கு உம்முடைய கிருபையினால் அருளை செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியே உம்முடைய கிருபை தங்கினதற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். கர்த்தரும் மீட்பருமாய் இருக்கிற இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென்.
எல்லாருமே எழுந்து நிக்கலாங்க. Thank you Lord, thank you Father. எல்லாம் ஒரு மனத்தோடு பிரசாத்தனா வாங்க. Thank you Father, நன்றி ராஜா. எல்லாம் ஒரு மனத்தோடு என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை என்றென்றும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் என்றும் ஆமென்.
ஆமென். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். முழு உள்ளத்தோடு விசுவாசத்தோடு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற ரத்தத்தினால் ஆண்டவரே இந்த வீடு முழுவதும் இங்க இருக்கிற பிள்ளைகள் எல்லோருக்கும் ஆண்டவரே இந்த நாமத்து நிமித்தமா ஆசீர்வதிக்கிற ராஜா. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியமும் சமாதானம் சந்தோஷம் அடைத்தல் இன்றும் என்றும் சதா காலங்களில் இந்த வீட்டில் வாழ்கிற இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு மேலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவருக்கு ஒரு சமாதானத்தை ஸ்தோத்திரத்தை சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவராயிருக்கிறார். Thank you Father, thank you Lord, thank you.